அன்புள்ள ஆசிரியருக்கு வணக்கம். கருவறையில் இருந்து வெளிவரும் ஒரு குழந்தைக்கு அந்த தாய் உலகை அடையாளம் காட்டுகிறாள். அந்த உலகை புரிந்து பண்பட்டவனாய் வாழும் கலையே ஆசிரியர்தான். அந்த குழந்தை செவ்வனை கற்றுக் கொடுத்து அந்த குழந்தைக்கு செவ்வனை கற்றுக் கொடுத்து மனிதனை மனிதனாக மாற்றும் வேலையை செய்கின்றார்கள் ஆசிரியர்கள். என்னுடைய ஆசிரியர் பெயர் திருமதி சு பார்வதி. என் ஆசிரியர் மிகவும் சிறப்புமிக்க கல்வியை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர். மாணவனை ஒரு மருத்துவன், பொறியியலாளன், உழவன், வழக்கறிஞர், ஆட்சியாளர் என மாற்றக்கூடிய வல்லமைய ஆற்றலும் ஆசிரியருக்கு உண்டு. ஆசிரியர் பணி என்பது மிக சவாலாக கருதப்படுகின்றது. ஆசிரியர் இல்லாத மனித வாழ்வு என்பது இருக்க இயலாது. படித்து பட்டம் பெற்றவனுக்கு படிக்காமல் பட்டறிவு பெற்றவனுக்கும் என்றும் மூலதனமாக இருப்பது அவர்களுடைய ஆசிரியர்தான். என்னுடைய ஆசிரியருக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள் என்று நமக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார். அன்புள்ள ஆசிரியருக்கு வணக்கத்தை கூறுகின்றேன். என் ஆசிரியரின் பெயர் திரு சு திருமதி சு பார்வதி. என் ஆசிரியர் கற்றுக் கொடுத்த பள்ளி தான் ஸ்ரீ டத்தோ மாணிக்கவாசகம் அப்படின்ட்டு ரொம்ப ஆசிரியர் தின அழகான அட்டையோடு கடிதத்தையும் நமக்கு அனுப்பியிருக்கின்றார். தமேஷ் தஞ்சோங் மாலிம் பேராக்கிலிருந்து வந்திருக்கின்றது. நன்றி தமேஷ்.